They will be keep on thinking something. எப்பயுமே அந்த அந்த யோசனை வந்து எதோ இருக்கும், எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா அவங்களோட முன்னேற்றத்தை நோக்கியே இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு பெனிஃபிட்ஸ், ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். உழைப்புக்கு எப்பயுமே பஞ்சம் அப்படின்றது இருக்கக்கூடாது, உழைப்புக்கு விடுமுறை அப்படின்றது விடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள வந்து பாருங்க ஒரு பரஸ்பர ஒரு அன்பு அப்படின்றது வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. ஆக ஆன் the whole எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்லலாம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பாருங்க பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி பலன்களா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களோட வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே புரட்டி போடக்கூடிய பெயர்ச்சிகள்ல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீதிமான். அதே மாதிரி பாருங்க ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோமோ அந்த தப்புக்கான ஒரு பனிஷ்மெண்ட்டை எல்லா அளவும் வந்து பாத்தீங்கன்னா குறையாம பாரபட்சம் பார்க்காம அதை வந்து எல்லாருக்கும் தரக்கூடியவர். கரிசனம் அப்படின்றது யார் மேலேயுமே காமிக்க கூடாத அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு அவர் நினைப்பாரு. அதே மாதிரி யார் மேலேயும் கரிசனம் அப்படின்றது காமிக்கிறதே கிடையாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட ஒரு குணாதிசயம் அப்படின்லாம். அப்படிப்பட்ட சனி பயிற்சி இப்ப வந்து பாருங்க நம்ம கெட்ட கர்மாக்களுக்கு ஏற்றபடி நம்மளுக்கு கெடுதலான பலன்களையும் நம்மளோட அதி உத்தமமான நல்ல கர்மாக்களுக்கான அதி உத்தமமான பலன்களையும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லா அளவும் குறையாம கொடுப்பாரு அப்படின்னு சொல்லணும். பொதுவா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டுங்க, சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கிறத யாராலையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போ வந்து பாருங்க இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி தோராயமா 10 மணிக்கு மேல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் உண்மையா சொல்லணும் அப்படின்னா பல ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்க போறாரு. ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா நம்மளால மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, அவர்கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறார். ஆனா ஒரு சில தீய பலன்களையும் நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பெருசா பிரச்சனை இல்லாம பாதுகாத்துக்கிற மாதிரி சில பல வழிமுறைகள், சில பல பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கதாங்க செய்து கவலையப்பட வேண்டாம். அந்த பரிகாரங்களும் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இறுதி பகுதியில நாங்க அந்த பரிகாரமும் சொல்லுவோம், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப வந்து பாருங்க நாங்க சொல்லக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் அப்படின்றது அந்தந்த ராசிகளுக்கு உலகத்துல இருக்க அத்துணை மக்களுக்குமான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க பல அந்தந்த ராசி அன்பர்கள், உதாரணத்துக்கு ஒரு ரிஷபராசி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அப்ப ரிஷபராசி அன்பர்கள் நீங்க எக்ஸ்ட்ராடினரியா இருக்குன்னு சொன்னீங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். சரி, நம்ம இனியும் தாமதப்படுத்தாம டக்குன்னு என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத உள்ளதை உள்ளபடி பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றது நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். உதாரணம் இப்போ மிதுனம் மிருகசிரீஷன் வச்சுக்கோங்களேன், பயங்கர பயங்கர டேலண்டா இருப்பாங்க. ரிஷபம் மிருகசிரிஷம் ரொம்ப ஏமாந்த சோனகிரியா இருக்கும், புரியுதுங்களா? ஆனா மிதுனம் மிருகசிரிஷம் வச்சுக்கோங்களேன், புத்தி பயங்கர டேலண்ட். ஏன்னா செவ்வாயும் புதனும் காம்பினேஷன் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட், ஆளுமை, எந்தெந்த ஆஸ்பெக்ட்லலாம் நம்ம வந்து நம்மளுக்கு ஃபேவரா எல்லா விஷயத்தையும் பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் வந்து பாருங்க, எப்ப 100 பேர் இருந்தாலும் அந்த 100 பேரையும் டேக்கிள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, 100 பேரையும் டேக்கிள் பண்ணி 100 பேருமே இது எவ்வளோ, இந்த பிள்ளை எவ்வளோ புத்திசாலிப்பா அப்படின்னு ஒரு பேர் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கு உண்டு. அதாவது தன்னை சுத்தி 100 பேர் இருந்தாலும் 100 பேரையும் தனக்கு சாதகமா பேசுற மாதிரி, தனக்கு சாதகமா செயல்கள் செய்யற மாதிரி, தன்னை வந்து எப்பயுமே பெருமையா பேசுற மாதிரி ஒரு இம்பாக்டை மிதுனம் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால புத்திசாலித்தனம், அந்த sharpness of mind, clever intelligence இதெல்லாம் நேச்சுரலாவே உண்டு. அதே மாதிரி பாருங்க, எப்பயுமே ஒரு விஷயமா அவங்க யோசிக்க மாட்டாங்க. கரப்பாம்பூச்சி மாதிரி எப்ப பாரு கரப்பாம்பூச்சி ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும் நம்மள. அந்த மாதிரி இவங்க வந்து பாருங்க, எப்ப பாரு ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. They will be keep on thinking something. எப்பயுமே அந்த அந்த யோசனை வந்து எதோ இருக்கும், எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா அவங்களோட முன்னேற்றத்தை நோக்கியே இருக்கும். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, அந்த திருப்தி போதும் அப்படின்றத உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தினோட ஒரு பெக்யூலியரான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இயல், இசை, நாடகம், இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியா, இதெல்லாம் புதன் இல்லைன்னா இந்த டிஜிட்டல் மீடியா, கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, மீனம் 10ஆம் பாவம். அப்ப உங்களுக்கு சனி பகவான் எப்படி வராரு அப்படின்னா கர்ம சனியா வரார். கர்ம சனியா வரவரு, அதாவது உங்க தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு. தொழில் ஸ்தானம் அப்படின்றது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்றது வந்து பாருங்க ஒரு சுப பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பாவன் வந்து உட்கார்றதுனால தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு பெனிஃபிட்ஸ், ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஆக கர்ம சனியா வரப்போறவர் மிதுனத்துக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னா தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி, நன்மைகள். இப்போ ஒரு வியாபாரம் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வியாபாரம் வந்து பாருங்க பல ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வியாபாரம் விருத்திக்கான எல்லா வேலையும் நம்ம வந்து எப்பயுமே ஓடுற மாதிரி தான் ஓடுறோம், எப்பயுமே உழைக்கிற மாதிரி தான் உழைக்கிறோம். சனி பகவான் ஒரு கையை பிடிச்சி தூக்கி விடுவாரு அந்த வியாபார ஸ்தலத்தை அப்படின்னு சொல்லலாம். ஆக கர்ம சனி தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றத கொடுக்க போறார். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அப்படின்றது வரும். ஆக பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நேரம் நல்லா இல்லை அப்படின்னா 4 மடங்கு உழைக்கணும், நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா 3 மடங்கு உழைக்கணும். ஆக மொத்தம் உழைக்கணும், உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி. ஆக உழைப்புக்கு எப்பயுமே பஞ்சம் அப்படின்றது இருக்கக்கூடாது, உழைப்புக்கு விடுமுறை அப்படின்றது விடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்படிப்பட்ட சனி பகவான், அதாவது கர்ம சனியா வரவர் என்னென்ன பாவத்தை பாக்குறாரு அப்படின்னா முதல்ல நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க சுக தாயார் ஸ்தானம். நம்ம வந்து பாருங்க நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் நல்லா அதிகமாகும். ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து இப்போ சிங்கிள் பெட்ரூம் ஃபிளாட்ல இருக்கேன். நான் இந்த காலகட்டத்தில், இந்த 2.5 வருஷ காலகட்டத்தில் வந்து பாருங்க எனக்கு இந்த ஃபிளாட் பத்தலை, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக வேணும். ஏன்னா என் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மதிப்பும் மரியாதையும் கூடிடுச்சு. ஏன்னா என்னோட தொழில் வந்து மேன்மையாச்சு, நான் டெவலப் ஆகிறேன். அப்போ எனக்கு இந்த சிங்கிள் பெட்ரூம் ஃபிளாட் வேண்டாம், நான் என்ன பண்ணுவேன், ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃபிளாட் போவேன். அது வாடகையாக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி. ஆக என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கும். அதே மாதிரி பாருங்க, தாயார்னோட ஒரு ஆதரவு கரம் அப்படின்றது கிடைக்கும். அம்மாவுக்கு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல வந்து பாருங்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து பாருங்க கர்ம சனியா இருந்து நாலாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால, அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கும் உங்களோட ஸ்பௌஸ், அதாவது உங்களோட பார்ட்னர்ஸ், நீங்க மிதுன ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப், நீங்க மிதுன ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட், உங்களுக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், இந்த மனமுட்டங்கள் இதெல்லாம் மாறும். உங்களுக்குள்ள வந்து பாருங்க ஒரு பரஸ்பர ஒரு அன்பு அப்படின்றது வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. அதுக்காக நானும் எங்க ஹஸ்பண்டும் லவ் பேர்ட்ஸா மாறிடுவோமாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. பொதுவாகவே வந்து பாருங்க ஜாதகத்திலே நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அஷ்டம ராசிகளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அஷ்டம ராசிகளை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவங்களுக்குள்ள அந்த அந்யோன்யம் அப்படின்றது வரத்துக்கே வாய்ப்பு கிடையாது. விட்டு கொடுக்குற தன்மை, ஒரு பெருந்தன்மை அப்படின்றது வரலாமே தவிர அந்யோன்யம், பாசம், நேசம் அந்த மாதிரிலாம் வராது. நீங்களும் அஷ்டம ராசியா இருந்தா அந்த அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடிய ராசியா இருந்தா ஓகே, பரவாயில்ல. முதல்ல இருந்ததுக்கு இப்ப எங்களுக்குள்ள இருக்க ஒரு பரஸ்பரமான ஒரு அன்பு அப்படின்றது அதிகமாகிறது தெரியுது அப்படின்ற கதையாயிடும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து வரும் பாருங்க, சனி பகவான் 12ஆம் பாவத்தை பாக்குறார். 12ஆம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயன சயன போஜன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நம்ம வந்து பாருங்க நல்லா தூங்குவோம், நல்லா சம்பாதிப்போம், நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம். நம்ம ஃபேமிலியில வந்து பாருங்க சுப செலவுகள் அப்படின்றது ஒரு விரயம் இருக்கும். அந்த விரயம் சுப விரயமா இருக்கும். சுப விரயம் அப்படின்னா என்ன? நிறைய மிதுன ராசி அன்பர்கள் ஃபிளாட்ஸ் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் வாங்குவீங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்னு இருக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க வீட்டில் வந்து வயசு பொண்ணு இருக்கு அப்படின்னா அதுக்கு நகை நட்டு வாங்கி வைக்கிறது, பையன் படிக்கிறதுக்கு ஃபாரின் போகணும் அப்படின்னு கேட்குறான், இல்லை பொண்ணே ஃபாரின் போய் படிக்கணும்னு கேட்குது அப்படின்னா பிள்ளையை அமுச்சு வைக்கிறது. அதே மாதிரி பாருங்க நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வந்து மெடிக்கல் சீட்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா. பையன் பாஸ் பண்ணிடுச்சுங்க, எங்களுக்கு வசதி இருக்குது, மெடிக்கல் சீட்டை நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மேனேஜ்மெண்ட் சீட் இந்த மாதிரிலாம் வாங்குறது. இந்த மாதிரி விரயம் இருக்கும். அந்த விரயத்தினால நம்மளுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இந்த மாதிரி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க சனி பகவான் 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால. ஆக ஆன் the whole எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப நம்ம குருனோட இம்பாக்ட் ஒன்று சொல்லிடலாம். குரு பகவான் வந்து பாருங்க ஜென்ம குருவா உங்களுக்கு வராரு. அதனால கொஞ்சம் கூடா நட்பு அப்படின்றது வேண்டாம். இடமாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் 100ன்னா 90 பேருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு வந்து பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவத்துல போறாரு. இது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole வந்து இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா 2.5 வருஷம் அமோகமா இருக்கு. கர்ம சனியா இருந்து உங்களோட பூர்வ ஜென்ம நல்ல கர்மாக்களுக்கான பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு அப்படின்றதுல எல்லளவும் வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சுய ஜாதகத்துல சனி பகவான் 6, 8, 12 இல்லாம இருந்தா ஓகே. முக்கியமா 8 இல்லாம இருந்தா ஓகே. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, என்ன சூப்பரா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது ஒன்று சொல்லதானே செய்வோம். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உன்னதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாக இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய ஆசிரமங்கள் கூட இருக்கு, அந்த ஹோம்ஸ் கூட இருக்கு. அந்த மாதிரி ஹோம்ஸ்ல போயிட்டு அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம். இல்லை நம்ம அந்த மாதிரி எங்களுக்கு நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னா நம்ம வெளியே போகும்போது ரோட்ல நிறைய பேர் அந்த மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப ஏழ்மையில செருப்பு தச்சுட்டு பிக்ஷை எடுத்துட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உணவு வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? உணவு வாங்கி கொடுக்கறது அப்படின்றது வந்து பாருங்க ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும். உணவு தான் கொடுக்கணும் அப்படின்றது இல்லை, உங்களுக்கு என்ன முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், எதுனாலும் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கும்போது நான் வீட்டில் இருக்கிறத கொண்டு போய் கொடுக்கலாமாங்க அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க ஆடை தானம் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா புதுசாக நம்மளால முடியறத வாங்கி கொடுக்கறத குறிக்குது. இந்த மாதிரி ரோட்ல பிக்ஷை எடுக்கிறவங்க நம்ம வந்து பழைய துணியை கொடுத்தா வாங்கிப்பாங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி கொடுங்க. அதை விட பெஸ்ட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு பொட்டலம் தயிர் சாதம், ஒரு பொட்டலம் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், உங்களால் முடிஞ்சது. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. அதனால தான் வந்து பாருங்க தானத்திலே சிறந்தது அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொன்னாங்க. ஆக சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். மிதுனம் ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. கூடா நட்பு அது குரு பகவான் ஏற்படுத்துறது, சனி பகவான் கிடையாது. அதை மட்டும் கவனம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம், அதாவது இந்த 2.5 வருடமும் சனி பயிற்சி பொதுவாக 2.5 வருஷம் இல்லையா, இந்த சனி பயிற்சி ஒரு இனிமையான சனி பயிற்சி அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்த்துக்கள்.